Trichy யிலிருந்து நாமக்கல் செல்லும் பாதையில் இருக்கும் ஊர் Thottiyam. இங்கு அருள்பாலிக்கும் ஸ்ரீ மதுரை காளியம்மனின் கதையையும் அந்த அம்மனுடைய மகிமையையும் தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். Trichy க்கு அருகே இருக்கும் தொட்டியத்தை ஆண்டு வந்தார் சங்கராயர் என்ற ஒரு மன்னர். அவரிடம் வேலை பார்த்து வந்தான் சின்னான் என்பவன். திருமணமான சின்னானின் மாமனார் வீடானது Madhurai யில் இருந்தது. மதுரை காளியம்மனுக்கு தேர் திருவிழாவானது நடைபெற இருப்பதால் திருவிழாவிற்கு வருமாறு சின்னானுக்கு அழைப்பு விடுத்திருந்தார் அவனுடைய மாமனார். அதற்காக விடுப்பு கேட்பதற்காகவும் அனுமதி கேட்பதற்காகவும் ராஜாவிடம் வந்தான் சின்னான். ராஜாவிடம் வந்து, ஐயா, என் மாமனார் வீடானது Madhurai யில் இருக்கிறது. மதுரை காளியம்மனுக்கு நடக்கும் தேர் திருவிழாவில் அம்மனுக்கு வெங்கலக்கட்டி மேளம் வாசிக்க வேண்டும் என வேண்டி என்னை அங்கு என் மாமனார் வர சொல்லியிருக்கிறார். நீங்கள் அனுமதி அளித்தால் நான் சென்று வருவேன் என சின்னான் மன்னரிடம் அனுமதி கேட்டான். அதை கேட்ட மன்னரோ, நீ அங்கு சென்று விட்டு வர 3 நாள் ஆகுமே என சொன்னார். அதே நேரம் அந்த மன்னனுடைய தம்பி புஜங்கராயனுக்கு அகந்தை அதிகம். ராஜாங்கத்திலேயே வேலை பார்க்கிறவனுக்கு இந்த மாதிரி ஆசையெல்லாம் வரக்கூடாது. கட்டாயம் தேர் திருவிழா பார்க்க வேண்டுமென்றால் குதிரைகளுக்கு 100 கட்டுப்புல் அறுத்துவிட்டு 100 படி கொள்ளை வேக வைத்து கொடுத்துவிட்டு நீ இங்கிருந்து போ என்றான் எகத்தாளமாக. இது சின்னானால் முடியாது என்பது அவனுடைய எண்ணமாக இருந்தது. கொல்லனிடம் தீட்டப்பட்ட புது அரிவாளை வாங்கி களத்து மேட்டுக்கு சென்று புல்லை அறுத்து குவித்து விட்டான் சின்னான். 100 கட்டும் தயாராகிவிட்டது. ஆனால் 100 கட்டுகளையும் எப்படி குதிரை லாயத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பது என யோசித்தான். உடனே Madhurai யில் அரசாளும் தாயே, ராஜா உத்தரவை நிறைவேற்றாமல் நான் இங்கிருந்து நகர முடியாதே, எப்படி நான் அங்கு வருவேன், கருணை செய்யமா என்று காளியம்மனிடம் வேண்டினான் சின்னான். என்ன ஒரு ஆச்சரியம்! புல்கட்டுகள் எல்லாம் நகர்ந்தன. அவனுடைய தலைமேல் ஏறின புல்கட்டுகள். தலையில் பாரமே இல்லை. நம்முடைய சின்ன தலையில் 100 புல்கட்டுகளா என்று பிரமித்தபடி நடந்தான். கொட்டடி வந்ததும் புட்கட்டுகள் எல்லாமே தானாக இறங்கி கிடங்கை அடைந்தன. காளியின் அருளை எண்ணி அவனுடைய கண்களில் நீரானது வந்தது. 100 படி கொள்ளை ஒரு அண்டாவில் வேக வைத்து இறக்கினான் சின்னான். நிமிஷத்தில் அனைத்தும் வெந்துவிட்டது. அதை பார்த்த மன்னனுக்கு ஏதோ தெய்வ சக்திதான் இவனுக்கு உதவியிருக்க வேண்டும் என்ற காரணத்தால் அவனுக்கு அனுமதி அளித்தான். சின்னானும் உற்சாகமாக வெண்கல கட்டி மேளத்தோடு Madhurai க்கு புறப்பட்டான். அச்சமயம் கொங்கு நாட்டில் மழை பெய்து கொண்டிருந்ததால் காவிரியில் வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. ஓடக்காரனிடம் தன்னை அக்கறையில் விடும்படி கேட்டான் சின்னான். அதற்கு ஓடக்காரனோ, சாமி, இந்த வெள்ளத்தில் ஓடம் கவுந்துரும், நானே அக்கறை போக வழியில்லாமல் தவித்து கொண்டிருக்கிறேன், ஓடம் விடக்கூடாது என்று ராசா உத்தரவு போட்டிருக்கார் என்றான் ஓடக்காரன். ஆத்தா, சோதிக்கிறாயா, உன்னை நம்பி புறப்பட்டு விட்டேன், நீதான் கதி என்று தியானித்த சின்னான் தோளில் கட்டியிருந்த மேளத்தை கலற்றி, ஆத்தாளுக்கு வாசிக்க முடியாத இது எனக்கு இனி தேவையில்லை என்று மேளத்தை வெள்ளத்தில் போட்டான்.
ஆனால் நீரில் போட்ட மத்தளம் நீண்ட ஓடமாகி சின்னான் அருகே வந்தது. சந்தோஷமாக அதில் ஏறி அமர்ந்தான். ஓடம் அழுங்காமல் குலுங்காமல் அக்கறையை சேர்ந்து மறுபடி மேளமாகி கரையில் ஒதுங்க அதை தோளில் ஏற்றியபடி நடந்தான் சின்னான். மாமனார் வீட்டுக்கு அவன் வரும்போது இரவாகிவிட்டது. மறுநாள் மைத்துனரோடு Madhurai வீதியில் நடந்தபோது தெருவெல்லாம் தாரை தப்பட்டை மேல வாத்தியங்களோடு அமர்க்களமாய் இருந்தது Madhurai மாநகரம். காளியம்மன் சன்னதியில் தீபாராதனை காண்பித்து கொண்டிருந்த பூசாரிக்கு சன்னதம் வந்துவிட்டது. அப்போது பூசாரி, தொட்டியத்திலிருந்து சின்னான் வந்திருக்காண்டா, வெண்கலப்பட்டி உரசின மாதிரி மேளம் வாசிப்பாண்டா, அவனை சன்னதிக்கு வந்து மேளம் வாசிக்க சொல்லு என்று சாமி ஆடினான் பூசாரி. அதை கேட்ட சின்னான் உடனே துண்டை இடுப்பில் கட்டிக்கொண்டு அபாரமாக மேளத்தை வாசிக்கத் தொடங்கினான். ஆத்தா, என் பெயரை சொல்லி கேட்டு என்னை பெருமைப்படுத்திட்டியே என்று நெஞ்சத்துள் உருகினான் சின்னான். கூடவே அவனுடைய மைத்துனர் செல்லானும் வாசித்தான். ஊர் திரும்பும் கவலையே இல்லாமல் திருவிழா முடியும் வரை மைத்துனரோடு மேளத்தை வாசித்தான் சின்னான். எத்தனை நாள் மாமனார் வீட்டில் இருக்க முடியும் என்று காளியம்மனிடம் உத்தரவை பெற்று தன்னுடைய ஊருக்கு திரும்ப புறப்பட்டான். காளி நிரந்தரமாக சின்னானின் மேள இசையை கேட்க ஆசை கொண்டாள் போலும். அவன் அறியாதபடி அவனை பின்தொடர்ந்தாள் காளியம்மன். யாரோ பின்னால் வருவதாக சின்னானுக்கு தோன்றியது. திரும்பி பார்த்தான். ஆனால் அங்கு யாருமே இல்லை. அதன் காரணமாக மீண்டும் தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தான் சின்னான். ஒரு ஆலமர நிழலில் தும்பை பூவாய் நரைத்த தலையுடன் எதிர்பட்டாள் ஒரு கிழவி. அப்பா, நீ எங்கே போகிறாய் என்று கேட்டாள் அந்த கிழவி. பாட்டி, நான் நாமக்கலுக்கு பக்கமாக இருக்கிற Thottiyam கிராமத்துக்கு போகிறேன் என்றான் சின்னான். என்னையும் உன்னோடு கூட்டிக் கொண்டு போ, முதலில் கொஞ்சம் தாகத்துக்கு தண்ணீர் கொடு என்றாள் பாட்டி. குளம் ஏரி ஏதாவது தென்படுகிறதா என்று காடெல்லாம் அலைந்தான் சின்னான். நீர்நிலைகள் எங்குமே காணப்படவில்லை. இதனால் கோபத்தில் தன் கையில் இருந்த கம்பால் தரையை குத்தினான். என்ன ஒரு அற்புதம்! குத்துப்பட்ட இடத்திலிருந்து தண்ணீர் பீறிட்டு அடித்தது. அதை பார்த்த சின்னானுக்கு மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை. உடனே பாட்டியை அழைத்து வர ஓடினான். ஆனால் அங்கு பாட்டி இல்லை. பாட்டி இருந்த இடத்தில் மடிசார் புடவை கட்டிய ஒரு அந்தணர் மங்கையும் மேலும் இரு சிறுமிகளும் அங்கு நின்றிருந்தனர். சின்னான் பிரமிப்புடன், இங்கே ஒரு வயதான அம்மா இருந்தாங்களே, அவங்க எங்க, நீங்க யார் என்று கேட்டான். சின்னா, பாட்டி வடிவில் வந்ததும் நான் தான். உன் நாதத்தில் மயங்கி உன் பின்னே வந்த Madhurai காளியும் நான் தான். புல்கட்டுகளை கனமே இல்லாததாக்கியதும் மத்தளத்தை ஓடமாக்கியதும் நானே. இவர்கள் என் சக்திகள். இவள் அழகு நாச்சி, இவள் மாரியம்மா என்று அந்த மங்கை சொன்னதும் அம்மா தாயே என்று சொல்லி மூவரையும் வலம் வந்து வணங்கினான் சின்னான். ஆனந்தத்தில் அவனுக்கு பேச்சே வரவில்லை.
பிறகு சின்னான் உட்பட மற்றவர்களும் அவனை பின்தொடர்ந்து சென்றார்கள். போகும் வழியில் கௌதரசநல்லூர் எல்லை வந்தது. அங்கு குளிர்ச்சியான ஒரு வன்னி மரம் மற்றும் அதன் அருகே ஒரு சாம்பல் புற்றை கண்டதும் தேவியர்கள் மூவரும் அங்கேயே தங்கிவிட்டதை அறியாத சின்னான் Thottiyam போய் சேர்ந்தான். காளியம்மன் கிழவி ரூபத்தில் வரதராஜபுரம் சென்றாள். அங்குள்ளவர்களின் குறையை தீர்த்தாள். இதேபோல சுற்று வட்டாரத்தில் உள்ள அனைத்து ஊர்களுக்கும் சென்று அவர்களின் குறைகளை கேட்டு அதை நிவர்த்தி செய்தாள் காளியம்மன். மேலும் தனக்கு ஆலயம் கட்ட தேவையானதை அங்குள்ள மக்களின் கனவில் சென்று கூறினாள். அதன்படி அம்மனுக்கு பக்தர்கள் கோவில் கட்டினார்கள். காளியம்மன் சொல்லிய அளவுப்படி உயரம் அகலத்தோடு தேர்கள் நிறுவப்பட்டன. சித்திரை மாதம் முதல் செவ்வாயன்று அம்மனுக்கு காவிரியில் திருமஞ்சனம் செய்வித்து எல்லா விஷயங்களையும் முறைப்படி நடத்தி உச்சிகால பூஜையையும் சிறப்பாக செய்ய தொடங்கினார்கள். அது இன்று வரை தொடர்கிறது. தேவியர் மூவரும் புற்றில் குடிகொண்ட இடத்தை ஒரு கன்னடக்காரர் பராமரித்து பூஜைகள் செய்து வந்தார். இவர் அம்மனுக்கு ஊரார் கொடுத்த பொருளால் சர்க்கரை பொங்கல், புளியோதரை எல்லாம் தயாரித்து நிவேதனம் செய்து அதையே சாப்பிட்டு அங்கேயே தங்கி வந்தார். மனதுக்கு நிறைவாகவும் இருந்தது அவருக்கு. அவ்வாறே இருக்கும் வேளையில் ஒரு நாள் அரசனின் தம்பி புஜங்கராயன் ஒரு குதிரையில் மேலேறி வேட்டையாட அந்த வனத்திற்கு வந்தான். வழிபாட்டு தலம் என்ற மரியாதையின்றி வன்னி மரத்தின் பக்கமாக குதிரைகளை வேகமாக செலுத்தினான். மாரியம்மன், அழகுநாச்சியம்மன் கொலுவிருந்த புற்றுகள் குதிரையுடைய காலடிப்பட்டு நிலை குலைந்தன. அடுத்த வினாடி புஜங்கராயனும் குதிரையும் சிலையாகிவிட்டனர். வேட்டைக்கு போன தம்பிக்கு நேர்ந்த கதியை வயலில் வேலை செய்து கொண்டிருந்த விவசாயிகள் வந்து சொல்ல கேட்ட மன்னன் சங்கராயன் திகைத்து போனான். விரைந்து வன்னி மரத்தடிக்கு வந்து கல்லாகியிருந்த சகோதரனை கண்டு கண் கலங்கினான். அப்போது கன்னடக்காரருக்கு சன்னதம் வந்தது. உடனே மன்னரிடம், சங்கராயா, என் பக்தன் சின்னானுக்கு விதித்த நிபந்தனைகளுக்காக உனது தம்பி தண்டிக்கப்படவில்லை. என் ஜாகையை துவம்சம் செய்வது போல அந்தான். எங்கள் சக்தி புரிந்ததா? புற்று மண்ணை எடுத்து அவன் மீது தூவு, இருவரும் உயிர் பெறுவார்கள் என்றார். சங்கராயன் பயபக்தியுடன் நமஸ்கரித்து புற்று மண்ணை எடுத்து தன் தம்பி மீதும் குதிரை மீதும் தூவினான். மண் குதிரை உயிர் பெற்று ஒரு குலுங்கு குலுங்கி கனைத்தது. பழைய வடிவம் பெற்ற புஜங்கராயன் குதிரையிலிருந்து கீழே இறங்கி சக்தியை வணங்கினான். ஆனால் கன்னடக்காரருக்கு அருள் இறங்கவே இல்லை. ஆடிக்கொண்டிருந்தார். கற்பூரம் காண்பித்து, தாயே, எங்களை மன்னித்து காப்பாற்ற வேண்டும் என்று சகோதரர்கள் வேண்ட உடனே ஆகட்டும் என்று கையை உயர்த்தினார். உடனே அவருடைய கையிலிருந்து திருநீராக கொட்டியது. அங்கே கூடியிருந்த ஜனங்களும் ராஜ சகோதரர்களும் அதை வாரி வாரி பூசி ஆனந்த கூத்தாடினார்கள். மேலும் கோவிலின் அமைப்பு காளியம்மன் வகுத்தபடி அமைய மன்னர்களும் உதவி செய்தார்கள். இதுவே ஸ்ரீ Madhurai காளியம்மன் Thottiyam வந்த கதையாகும்.